எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு முக்கியமான சேனலுக்கு நீங்க கண்டன்ட் ஆயிட்டீங்க ஆமா ஒரு சில பேர் பங்கன் பாக்குறாங்களோ இல்லையோ என்னோட ஃபேன்ஸ் எங்க இருந்து வர்றாங்க எங்க வர்றாங்க எத்தனை பேர் வர்றாங்க இதத்தான் நிறைய சேனல் நிறைய நோட் பண்றாங்க முக்கியமான செய்தியில் அன்னைக்கு வந்துகிட்டே இருக்கு அதெல்லாம் இதைத்தான் நோட் பண்றாங்க தம்பிகள் அவங்க அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருக்கின்றே இருங்கடா தேங்க்யூ தேங்க்யூ தம்பிகளா அன்பு தம்பிகளா என்னோட ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு எனக்கு நாலு பேர் இருக்கப்போ எங்கேருந்து எல்லோருமே சென்னையிலேருந்து வந்துட முடியாது நாலு ஊர்லேருந்து வர முடியும் நாலு ஊர்லேருந்து வரவேன் பால யாத்திரை வர முடியாது அவன் பஸ்லையோ பைக்கிலேயோ கார்லையோ வரதா முடியும் பஸ்ஸில் இருந்துலாம் வர்றாங்களா சூரிக்கு ஃபிரண்ட்ஸ் அப்படின்றாங்க பின்ன மதுரையிலேருந்து வரையும் பஸ்ஸில் வர எதில் வருவா அதனால் உங்களுடைய சப்போர்ட் இருக்கிறதுக்கு என்னோடய ரசிகர்கள் அதிகமாகிட்டு இருப்பாங்க நினைக்கிறேன் லவ்இ தம்பிகளா தேங்க்யூ இப்படி ஒரு படத்துக்குள்ளே நான் இருக்கிறேன் எவ்வளவோ மேடைகள் எவ்வளோ படத்தில் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கான பாராட்டுகள் எல்லாமே நான் வாங்கியிருக்கேன் நான் நின்றிருக்கேன் ஆனால் இந்த படத்துக்கான பாராட்டுகள் இந்த படத்துக்கான மரியாதைகள் இந்த படத்தை பற்றி இங்கே தலை சிறந்த இயக்குநர்கள் பேசுகிறப்ப உண்மைக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது ஒவ்வொரு டைமும் இந்த படத்தை பற்றி பேசுகிறப்ப இந்த சூரியன் சொல்கிறப்ப இது உண்மைக்கே நான் தானே தான் உட்காந்துருக்கப்ப எனக்கே செலுக்குது இது எங்கேருந்து எவ்வளோ கற்றுக்கிட்டுன்னு எனக்கு தெரியலை எவ்வளோ என்னை கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு தெரியல ஆனால் ஒன்று மட்டும் தெரியுது தாப்பை செஞ்ச புண்ணியம் இவ்வளோ பெரிய இயக்குநர்கள் இவ்வளோ பெரிய ரசிகர்கள் தயாரிப்பாளர்கள் என்னை கையப்பிடிச்சி கூட்டாந்து இன்றைக்கி என் அன்பத்தம்பத்தாதிக்கு இந்த கொட்டுக்கால் வரைக்கும் என்னை கூட்டியாந்து விட்டுருக்காங்க அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப நான் நன்றி கடமைப்பட்டிருக்கேன் இந்த படத்துக்குள்ளே வர காரணமாக இருந்த ராமன்யா அருங்கேஸ்வ உங்களுக்கு நான் பெரிய நன்றியை சொல்கிறேன் கூலாங்கல் படத்துக்கு அளவு கடந்த ஒரு ரசிகனாக நான் இருந்தேன் ஆனால் அப்பேற்பட்ட இயக்குனர் படத்துக்குள்ளே திருப்பி இன்னொரு நடிகனை கொண்டுட்டு வந்திருக்கு அந்த இறைவனுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படத்தை அத்தனை பேரும் தலை சிறந்த இயக்குநர்கள் எல்லாமே அந்த தேட்டரில் போட்டு காட்டுறப்ப அவ்வளோ பழக்கத்துலேருந்து எப்படி சமீபத்தில் அமெரிக்காவுக்கு போகிறப்ப அந்த வீசாவுக்கு போகிறப்ப ஒரு ஒரு வாரமாக நான் தூங்கலை கொண்டுட்டாங்க என்னையை விட்டுருங்க நான் அந்த நாட்டுக்கே போடலான்ட்டு ஒருத்தன் பொன் பண்ணிட்டாங்க இந்த கேள்வி கேட்பாங்க இதுக்கு மட்டும் ஆம்னு சொல்லணும் இதுக்கு இல்லைன்னு சொல்லணும் மற்ற எதுவும் கேட்கவே மாட்டாங்க திருப்பி ஒன்றாவது ஒருத்தர் பொண்ணு அதெல்லாம் இல்லை இந்த கேள்வி கேட்பாங்க இதுக்கு இன்னும் எஸ்ன்னு சொல்லணும் இதுக்கு நீங்கள் நோன்னு சொல்லணும் வேற எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் கேட்டா ஆமான் சம்பளமா உங்களுக்கு பேமெண்ட்டுக்கு கேட்டா இல்லைன்னு சொல்லணும் இப்படி நிறைய விஷயம் மறந்துருவாங்க சொல்லி கொடுத்த அரைத்த வந்து இன்னொருத்த என்னை மாத்தி விட்டு போயிருவா இவன் சொன்னா மறந்துடுவேன் இந்த அஞ்சு நாள் நாலு நாள் ஆச்சு மூணு நாள் ஆச்சு ரெண்டு நாள் ஆச்சு ஒரு நாள் ஆச்சு அன்றைக்கி நைட்டு பிள்ளை தூங்கலை காலையில் எழுந்திரிச்சி காலை ஏறி உட்காந்து பழக்கத்தோட உச்சமாகவே இருந்து அதே அந்த ஒரு வாரம் பேசுன பத்து பேர் இங்கேருந்து ஒரு அறாம் நேரத்துக்குள்ளே பேசுவாங்க மாற்றி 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 தலைவா விட்டுருங்க தலைவா டோட்டலாக மறந்துருச்சு நான் ஆனால் போய் நின்றுவீங்க தலைவா என்னைத்தாலும் தேவை கேட்கட்டும் சொல்லிடல அங்கே ஒரு கண்ணாடி இருக்கும் கூட்டி போவாங்க மூணு அடிக்கு தள்ளி நிற்கணும் அந்த பக்கம் ஃபைனஸ் இருப்பாங்க நீங்கள் எங்கே போகிறீங்க எதுக்காக போகிறீங்க ஃபெட்னா எல்லாம் கேட்பாங்க சொல்லி பதட்டத்தை உச்சமாக போயிடுச்சு அங்கே போய் அப்படியே நின்று என்ன பேசணுன்னு தெரியல எனக்கு முன்னாடி ஒரு நல்ல பயங்கரமாக பிள்ளைன்னு ஒரு அம்மா போய் நின்றுச்சு அவங்க கேட்க கேட்க அது பயங்கரமாக ஒரு மாதிரி பதட்டமாக இருந்துச்சு நான் அப்பயே முடிவு பண்ணிட்டு இந்த அம்மாவே பல படறது நம்ம வந்துட்டு ஒரு செகண்ட் லெவலில் எதுக்கு பட்டு போயிடறாங்க நம்ம பயிரில் அப்படின்னு நினைச்சேன் நாளே வார்த்தை கேட்டாங்க அவங்க சொன்னோமே கரெக்டாக ஆமான்ட்டு ஆமாம் ஆமாம் எஸ் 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 ஃபங்க்ஷனுக்கா எஸ் பேமெண்ட்டு நோ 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 எஸ் ஓகே தேங்க்யூ அப்படின்ட்டாங்க கடவுளே அப்படின்னு அந்த பதட்டம் மாதிரி எனக்கு இத்தனை இயக்குனர் அன்னைக்கு படம் பார்க்குறப்ப அவ்வளவு பதட்டமா இருந்துச்சு இவங்க எல்லாம் படம் பார்த்துட்டு என்ன சொல்ல போறாங்களே அப்படின்னு நினச்சி அத்தனை பேரும் அன்னைக்கு அவ்வளவு சொன்னாங்க பி சிசராம் சார்ல இருந்து இவ்வளவு பேர் அவ்வளவு சொன்னாங்க இன்னைக்கு தலை சிறந்த இயக்குநர்கள் சினிமாவை அன்னைக்கு சரி இன்னைக்கும் சரி எடுத்து பார்த்தா முக்கியமான இயக்குநர்கள் இருக்கிற அத்தனை பேரும் இங்க இருக்காங்க அவங்க மிகப்பெரிய ஆசிரியர்கள் ரைட்டர்கள் நல்ல பார்வையாளர்கள் நல்ல படைப்பாளிகள் அவங்க படம் பார்த்துட்டு இந்த படத்தை இவளுக்கு சொல்றப்ப தெரியல இதை விட எனக்கு வேற என்ன வேணும்னு தெரியல கண்டிப்பா எனக்குன்ற தாண்டி இந்த மக்கள் நீங்க கொண்டு போய் கண்டிப்பா அவங்க சொல்ல எல்லாமே உண்மை ஏன்டா ஒவ்வொரு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வர்றப்ப அந்த படத்தை பார்த்துருக்க மாட்டாங்க ஆனா ஓரளவுக்கு அந்த இயக்குனர் படைப்பை வச்சு சொல்லுவோம் ஆனா இந்த படத்தை இன்னைக்கு பேசினவங்க அத்தனை பேருமே இந்த படத்தை பார்த்துட்டாங்க பார்த்துட்டு அவ்வளவு சொல்றாங்க அதனால் நான் இந்த படத்தை கொண்டு நல்ல விதமாக சேர்த்து நம்புகிறேன் கண்டிப்பாக அந்த படம் எல்லாத்துக்கும் பிடிக்கும் மிஸ்கின் என்ன சொன்ன மாதிரி இன்னைக்கு ஃபுல்லாக ட்ரெண்டிங் அதான் நினைக்கிறேன் அண்ணன் அவ்வளோ விஷயங்களும் சொன்னார் அது சொன்னது அத்தையுமே உண்மை அவர் இதை விட என்ன அதிகமாக அந்த படத்தை அன்னைக்கு பேசினாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷனே தம்பி வினோத் ரொம்ப நன்றிங்க தம்பி ஆமாம் தேனி பக்கம் பொள்ளாச்சி மதுரை இப்படி போயிட்டு இருந்த என்ன கொண்டு போய் இப்படி நாடு கடந்து பூர் அம்பி பெர்லியன் எங்கெங்கே பண்ணுங்க போனீங்க எல்லா நாட்டும் கூப்பிட்டு போய்ட்டு இருக்கீங்க இன்னும் நாளும் இந்த நாடப்பில் இந்த ஒரு படத்தை வச்சு நீங்கள் சுற்றிடுவீங்கன்னு நினைக்கிறேன் பெர்லினில் போய் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கப்போ எங்கள் அம்மா ஃபோன் பண்ணாங்க எங்கடா இருக்குன்னு கேட்டாங்க அம்மா பெர்லினில் இருக்குமாண்டு அதிகாரு அப்படின்னாங்க இல்லைம்மா பெர்லின் பெர்லின்மா நாடுமா அது வெளிநாட்டில் இருக்குமா இங்கே இருக்குமா இந்த அவார்டுக்காக வந்திருக்குமா சரி சரிப்பு சரி பார்த்துருப்பு பார்த்துருப்பு பஸ்ஸு வரப்போ பார்த்து கொடுக்க முறக்க போகாத கவனமாக அப்படின்ட்டுச்சு என்ன வேணுமான்னு கேட்டேன் கோடாலி தைல இருந்தா வாங்கிட்டு வாடா முட்டி வலிக்குது அம்மாவுக்கு இருந்துச்சு அவ்வளவுதான் அந்த தாய்க்கு அதான் தெரியும் அதுக்கு வேற எதுவுமே தெரியாது கேட்டோம்னா ஒரு டைல எங்கேயும் என் டைம் வாங்கிட்டு வாங்கடா அந்த இல்லாட்ட டாய்ஸ் லைட் வாங்கிட்டு வாங்கடா நைட்டில் கரண்ட் பச்சனை வீட்டுக்கு அடிச்சு பார்க்க முடியல இது ரெண்டாம் கேட்கும் இன்னைக்கு அவ்வளோ பெருமையாக இருக்கு தேங்க்யூ தம்பி இப்படி படத்தை கொடுத்த என் அன்பு தம்பி சிவகார்த்திகை உங்க கூட வந்து தோத்தா தெரிவு கோடி இன்னும் பல படங்களும் உங்க கூடயே நடிச்சிருக்கேன் எனக்கு குழந்தைகள்லேருந்து நிறைய ரசிகர்கள் இருக்காண்ட கண்டிப்பாக நான் அடுத்து சொல்லுவேன் அதில் ஒரு எண்பது சதவீதத்தை நான் உங்கள்கிட்டேருந்து எடுத்துருக்கேன்னு சொல்லலாம் அதே உண்மை உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த ரசிகர்கள் தான் எனக்கு அவ்வளோ பேர் எனக்கு எனக்கு இருக்காங்க என் அன்பு தம்பி அதுவும் நீங்கள் எடுத்த படத்துக்குள்ளே நானே கதை எனக்கு நினைக்கிறப்ப ரொம்ப பெருமையாக இருக்குது தேங்க்யூ தம்பி லவ் யூ தம்பி மிஸ்கின் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி நீங்கள் நினச்சதே பெருமை தம்பி தேங்க்யூ ஆனால் தானே ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கும் தலை சிறந்த ஒரு ஒரு அற்புதமான நடிகை ஏன்னால் நீங்கள் நடிக்கிறத பார்க்கவே முடியலை ஏன்னா அப்படியே இயல்பாகவே இருக்கேங்க நீங்கள் ஃபுல்லாக அதே ஒரு டைலாக் கூட பேசாமல் நான் வினோத்திட்டா தான் கேட்டேன் நான் டைலாக் பேசினேன் ஓகே அப்பப்போ கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்குறேன் அவங்களே உங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு ஓடாமல்ட்டே இருக்காங்கன்னு இல்லைண்ணே இந்த இடத்துல இந்த மூடுக்கு நான் எப்படி இருக்கணும் இந்த இடத்த நான் என்ன ஏட் பண்ணும் அவர் அங்கேருந்து நடந்து வர்றப்போ என்னுடைய கவனம் இங்கே இருக்கணும் ஆனால் என் கவனம் அவன் மேலே இருக்கணுமா இல்லை எங்கள் அம்மா மது இப்படி ஒரு ஒரு விஷயத்தை அவங்க கேட்குறாங்கன்னு சொன்னாங்க உண்மைக்கு சூப்பர் அது அவ்வளோ பெரிய நீங்கள் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் அத்தனை பேர் மதுரை நடிகர்கள் அவ்வளோ பேருக்கும் என்னோடய மன மறந்த நன்றியை தெரிஞ்சுக்கணும் நல்ல வாய்ப்பு கொடுத்தாங்க என் அன்பு தம்பிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ தம்பி தேங்க்யூ தம்பி